எத்திசையும் புகழ் வளர்க்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்ந்ததுமே, வாழ்ந்ததுமே, வாழ்ந்ததுமே.
வின்னிங் ஸ்டார் கல்வி நிறுவனங்களின் மேலாண் இயக்குனர் திருமதி டி ராஜகாந்தியின் பிறந்தநாள் விழா சென்னை ராயபுரத்தில் நேற்று நடந்தது. இவ்விழாவில் ஏழை மாணவர்கள் கல்வி கற்க உதவும் வகையில் தாய் தமிழ் அறக்கட்டளை துவக்கி வைக்கப்பட்டது. விழாவில் திமுக தலைமை கழக செயற்குழு உறுப்பினரும் அறிஞர் அண்ணா நடப்போர் நல சங்க தலைவருமான நா. மனோகரன், 42வது வார்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் திருமதி ரேணுகா செல்வம், சென்சார் போர்டு உறுப்பினர் கருணாகரன், அகில இந்திய வன்னியர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தலைவர் ஜெய்ஹரி, அண்ணா பூங்கா நடப்போர் நலசங்க ஆலோசகர் அண்ணாதுரை, செயலாளர் குணசேகரன், பொருளாளர் ராஜசேகர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் பூபாலன் ஏற்பாடு செய்திருந்த சங்கீத சொரங்கள் குழுவினர் தேசபக்தி, தெய்வபக்தி பாடல்களை இனிமையாக பாடினர். ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் பிறந்தநாள் கொண்டாடிய ராஜகாந்திக்கு புத்தரின் அழகிய வண்ணப்படம் பரிசாக வழங்கப்பட்டது. முடிவில் வின்னிங் ஸ்டார் மேலாண் இயக்குனர் திவ்ய பாரதி நன்றி கூறினார். இந்நிகழ்வு குறித்து தமிழறிஞர் முனைவர் தண்டபாணி செந்தமிழ் தொகுப்புரையால் அனைவரையும் பெரிதும் கவர்ந்தார்.
கல்வி ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை கொண்டு அவங்க மேல ஏறி வந்துருவாங்க. சோ மிகப்பெரிய பணி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதோட நிறுத்தாம இன்னைக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியா தாய் தமிழ் அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக பணி இன்னும் மேம்பட நல்லா செய்வாங்க.
உண்மையிலேயே என்னுடைய ராஜகாந்தி அவர்கள் அவர்கள் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு மகளிர் சார்ந்தவர். ஆனால் தைரியமாக எடுத்து பேசுகின்ற ஒரு வல்லமை படைத்தவர் நம்முடைய ராஜகாந்தி அவர்கள். அவர் இன்றைக்கு இந்த மக்களுக்காக இந்த வடசென்னையிலே வாழ்கின்ற பொதுமக்களுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அறக்கட்டளையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவரை நாம் கண்டிப்பாக பாராட்டக்கூடிய இடத்திலே மற்றும் பிறந்தநாள் விழா கல்விக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் ராஜகாந்தி முப்பெரும் விழாவாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய போட்டிக்குரிய குடும்ப உறுப்பினரும் மூத்த முன்னோடியும் அண்ணன் மனோகரன் அவர்களே, அண்ணனும் நானும் 40 வருட கால தொடர்புடையவர்கள், உறவினர்கள். நாங்கள் மறுமலர்ச்சி திமுக கழகத்தில் பணியாற்றி எங்கள் அரசியல் வாழ்க்கையை துடைத்து மீண்டும் திராவிட இயக்கத்தில் இணைந்து அரசியல் வாழ்க்கையை தொடங்கி மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நிலையில் நாங்கள் அரசியலை மீண்டும் இருக்கின்ற ஒரு வாய்ப்பினை தலைவர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நாட்டுப்புற பாடல்கள்லாம் பாடி அற்புதமாக பாடி அன்பு பாடியமைக்கு என்னுடைய பாராட்டுகிறேன்.
தாய் தமிழ் என்ன ஒரு அற்புதமான பேர், தாய் தமிழ். அந்த பேருக்கே உங்களுக்கு நன்றி சொல்லணும். கரெக்டானே? நம்ம தமிழ்நாட்டுல தாய் தமிழ் பேரு தேர்வு செய்து நன்றி. இப்படி வாழ்த்திக்கிட்டே போலாம்.
புதுமை பெண்ணாம் ராஜகாந்தி நமது மண்ணில் நிற்கின்றார்.
எல்லாரையும் சேர்க்கிறாங்க, அந்த பூமாலை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதை எடுத்துட்டு போய் திருப்பி கொடுக்குறாங்க. இது எல்லாம் கொடுத்து ஒரு 10 நாள் அத்திப்பட்டுக்கு போறதும் வரதும் இவங்களோட டியூட்டியே. காலையில எனக்கு உண்மையிலே ரொம்ப இவங்க வீட்டுல எப்படி சாப்பாடு செய்து கொடுத்தாங்க, அவங்க வீட்டுல எல்லாரும் எப்படி சாப்பிட்டாங்க, இதெல்லாம் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா நமக்கு கடுமையான ஜுரம், ஒரு 4 நாள் பயங்கர ஜுரம். சரி, இது எதுக்காகனா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, செய்யணும் அப்படின்னு மனசுல பட்ட உடனே அவரு NSK ஐயா சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். செய்யணும்னு நினைச்ச உடனே நம்ம செஞ்சிடணும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மனசு வந்து மாறி போயிடும். அதுதான். அதனால அவங்கள வந்து நான் வாழ்த்துற அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. அதனால நான் அவங்கள வணங்குறேன். அவங்களோட சேர்ந்து பயணம் பண்றதுலயும் நான் சந்தோஷப்படுறேன்.